ரிஷபம். ரிஷபம் உங்க ராசிநாதன் எங்க இருக்கார்? உங்க அதிபதி தான் ஒரு ராசியை எடுத்துட்டா எந்த மாச பலனாலும் சரி, எந்த ராகு கேது பயிற்சியா இருந்தாலும் சரி, எந்த குரு பயிற்சியா இருந்தாலும் சரி, உங்க ராசிநாதன் எங்க இருக்கார்? உங்க வீட்டுக்காரர் எங்க இருக்கார்? தேடுறீங்க இல்ல, என் வீட்டுக்காரர் எங்க இருக்காரா? அந்த கடையில இருக்காரா? என் வீட்டுக்காரர் கார்ல போயிட்டு இருக்காரா? என் வீட்டுக்காரர் கோயில்ல இருக்காரா? பாயிண்ட் பார்க்கணும். என் வீட்டுக்காரர் அந்த கடையில இருக்காரா, இல்லை கார்ல போயிட்டு இருக்காரா, கோயில்ல இருக்காரா? இதுல எது உங்களுக்கு சுபிட்சம்? இப்போ உங்க வீட்டுக்காரர் எந்த கேரக்டர்ல இருப்பாரு? அப்போ உங்க வீட்டுக்காரர் அதிபதி எங்க இருக்கார்? ரிஷபராசி வீர் அதிபதி எங்க இருக்காரு? சுக்கிரன். யாரோட இருக்காரு? உங்க ராசிக்கு 3ல இருக்காரு. பெரிய சேர்க்கை, நல்ல சேர்க்கை. ஒரு சின்ன மைனஸ் பாயிண்ட் என்னது? புதன் சுக்கிர யோகம் சேர்க்கை, நல்ல சேர்க்கை. அதுக்கு அடுத்தது யார் ஒரு சிக்கல்ல இருக்காருன்னு சொன்னது? சூரிய பகவான் இருக்கார். ஏன்னா சுக்கிரனுக்கு சூரியனுக்கு என்னைக்கும் பிடிக்காது. சுக்கிரனுக்கும் குருவுக்கும் பிடிக்காதுன்னு சொல்ல மாட்டேன், நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். என்னைக்குமே குருவும் சுக்கிரனும் சமக்கிரகம், பகை அல்ல. அவர் அவருடைய குரு ஸ்டேட்டஸ்ல அப்படியே இருப்பாரு, இவர் இவருடைய குரு ஸ்டேட்டஸ்ல அப்படியே இருப்பாரு. அவங்க வேலையை அவங்க செய்வாங்க. அதனால அவங்க வந்து பகை நம்ம சொல்லக்கூடாது. பாருங்க, குருவினால் ஒரு லக்னமோ ஒரு ராசியோ குருனுமா ஏற்படக்கூடிய நன்மைகள் லாட் ஆஃப் பெனிஃபிட்டை கொடுக்கும். உங்களுக்கு தெரியும். குரு இல்லைன்னா குரு பார்த்தால் கோடி நன்மை, குரு இல்லைன்னா பச்சை கொடி காட்டணும் நம்ம எல்லாம் சொல்றோம். அதே குருவா இருக்கக்கூடிய அசுர குருவா இருக்கக்கூடிய சுக்கிரன் இருந்தா அங்கேதான் நீங்க பாயிண்ட பார்க்கணும். அப்ப சுக்கிரன் இருந்தா, டேய் சுக்கிர திசை அடிச்சிருச்சுடா, டேய் தக்காளி வித்துட்டு போனான்டா, டேய் அழுகுன வெங்காயத்தை விட்டாங்க ஆடிக்காரில். அப்ப சுக்கிரனும் அதை விட ஈக்குவலா செய்யக்கூடியவர் தானே. அதனால தயவு செய்து நேயர்களுக்கு வந்து நீங்க அதை பகைன்னு நினைச்சுக்கிறாதீங்க. என்னந்தான் வாழ்க்கை. ரெண்டு பேருமே நல்லா செய்வாங்க. எதை பொறுத்து? லக்னத்தை பொறுத்து, லக்னாதேவி பொறுத்து, குரு பலத்தை பொறுத்து, சார பலத்தை பொறுத்து, பணபலத்தை பொறுத்து, யோகத்தை பொறுத்து, தசாபத்தியை பொறுத்து உங்களுக்கு கிடைக்கும். ஆக ரிஷபராசி நேயர்களுக்கு ராசிநாதன் ஓரளவுக்கு நல்லதை செய்யக்கூடிய நேரம் இந்த நேரம். உங்க வீட்டில் இருக்கிறார் குரு, உங்க வீட்டில் இருக்காரு. அப்போ சனி வக்கரம் உங்களுக்கும் கொஞ்சம் குறைவு. ஏன்னா உங்க ராசிநாதனுக்கு சனி நட்பு கிரகம் இல்லையா, அதனால கொஞ்சம் கம்மி. அடுத்த 15/10 ரிஷபராசி நேயர்களுக்கு கண்டிப்பா முதலீடு செய்யக்கூடிய வெற்றியை கொடுக்கும். குரு வக்கரம் ஜெயிச்சு கொடுக்கும். குரு வக்கரம் உங்களுக்கு ஜெயிச்சு கொடுக்கும்.
சனி வக்கரத்தோட குரு வக்கரம் ரிஷபராசிக்கு வெற்றியை கொடுக்கும், சுபிட்சத்தை கொடுக்கும், ஜெயித்து கொடுக்கும். அமைதியானவர், ஆக்கப்பூர்வமான செயலை செய்யக்கூடியவர். ஆக்கப்பூர்வமான செயல் பேச மாட்டீங்க, செயலில் காட்டக்கூடியது ரிஷபராசி. கர்மமே கண்ணா இருக்கிறது ரிஷபராசி. அப்போ எப்படி இருக்கும்? அந்த பிரதோஷ வழிபாடை கொஞ்சம் பண்ணுங்க. பிரதோஷ வழிபாடை கொஞ்சம் பண்ணுங்க. மாவு வாங்கி கொடுங்க, இளநீர் வாங்கி கொடுங்க, பன்னீர் வாங்கி கொடுங்க, மனோரஞ்சிதம் பூ வாங்கி கொடுங்க. இளநீர், பன்னீர், சும்மா தயிர், பால், மஞ்சத்தூள், மனோரஞ்சித பூ வாங்கி கொடுங்க. உங்களுக்கு கிடைக்கிறது நீங்க பார்த்துருக்கீங்களா? பாதி பேருக்கு மனோரஞ்சிதம் எங்கே ஐயா இருக்குன்னு கேட்பீங்க. நேற்றுக்கு 7 பூ கிடைச்சிச்சியா, எந்த பூன்னு தெரியாம நாங்கள் பறிக்காம வந்துட்டோம் அப்படின்னு நாங்கள் ஒரு அம்மனி கேட்டாங்க. அந்த மாதிரி மனோரஞ்சிதம் மிக முக்கியம், குடும்பத்திற்கு முக்கியம், கோட்பாட்டுக்கு முக்கியம், செல்வத்துக்கு முக்கியம். குடும்பத்தில் நல் உறவை வளர்ப்பதற்கு, ஒற்றுமையை கொடுப்பதற்கு அர்த்தநாரீஸ்வரர். அர்த்தநாரீஸ்வரர் 48 நாளைக்கு மனோரஞ்சித பூ ஒரு 11 பூ எடுத்துக்கோங்க, ஒரு 2 பூ எடுத்துக்கோங்க. ஒரு மண்டலத்துக்கு நீங்க அந்த அவ்வினைக்கு இவ்வினையாம் என்று சொல்லும் அக்திரிவீர் உய்வினை நாடாது இருப்பது உந்தமக்கு ஊனமன்றே கைவினை செய்து எம்பிரான் கழல் போற்றதும் செய்வினை வந்து எம்மை தீண்டா பரத்திர நீலகண்டம் தீவினை வந்து எம்மை தீண்டா பரத்திர நீலகண்டம் பாடுங்க. உங்க குடும்பம் பிரிந்த குடும்பம் ஒன்று சேரும். மனசு விட்டு பிரிஞ்சவங்க ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு வரும். அதெல்லாம் மிக முக்கியமான. அப்படிப்பட்ட ரிஷபராசி நேயர்களுக்கு கொஞ்சம் 15க்கு மேல நல்லா இருக்கும். சனி வக்கரத்தை விட இந்த மாசத்துல அடுத்து வரக்கூடிய குரு வக்கரம் உங்களுக்கு நல்லதை கொடுக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.